இடையப்பட்டி நொண்டிச்சாமி கோவில் மாடு, சுத்த மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ஆள் புடி. வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ஆள் புடி.
புடி புடி புடி, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, புடி.
நொண்டிசாமி கோவில் மாடு, நொண்டிசாமி கோவில் மாடு, ஒரு ஆள் புடி. வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் புடி, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
அருமையான காலை, அருமையான காலை, புடிச்ச பாரு, சூப்பர்.
ஏய் வாழை பிடிக்காத, ஓட ரெண்டு அடி அடிப்பா.
அருமையான காலை. வாழை பிடிக்காத மாட்டுக்காரர் வெளியே போ.
புடிச்சு பாரு, வாழை பிடிச்சா கிடையாது, வாழை பிடிக்காத.
ஏ மாட்டுக்கு சைக்கிள், மாட்டுக்கு சைக்கிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்ல சைக்கிள்.
ஏ மாடை புடி, பிடிச்சா ஸ்பெஷல் பிரைஸ் ஆடியோ தராரு, ஸ்பெஷல் பிரைஸ்.
அருமையான மாடு, புடி, புடிச்சு பாரு. ஒரு சைக்கிள்,
புடிங்க மாடை,
அருமையான காலை, புடிச்சு பாரு. ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி.
புடி புடி. ஏ டாடா ஏசி நிப்பாட்டுப்பா, டாடா ஏசி நிப்பாட்டுப்பா.
அங்க நில்லுங்கண்ணே.
சும்மா
ஆர்டிஓ சார் அவர்கள் வழங்கும் ஒரு 500 ரூபாய் சிறப்பு பரிசு இந்த மாட்டுக்கு. மாட்டுக்காரரு ஆர்டிஓ சார் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு 500. விஜயபாஸ்கர் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் பரிசு 10,000 ரூபாய். மாட்டுக்காரரு 10,000 ரூபாய்.
ஏ இப்ப புடி பாரு, இப்ப புடி வாங்க.
ஜிஆர் கார்த்தி, ஜிஆர் கார்த்தி பேரவை பிரிட்டா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் 10,000 ரூபாய்.
ஏ வவ்வால் மாதிரி மேலே ஏறாத. ஏ 10,001, 10,001 போடு போடு, அடிட்டு போட்டு.
சக்தி அவர்களது காலை. அருமையான மாடு, அருமையான புடி. 10,000 ரூபாய் மாட்டுக்கார் வழங்கும் 10,000 ரூபாய்.
அது
இல்ல இல்ல, நல்லா புடி, நல்லா புடி.
இல்ல, பிடிக்கல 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 பிடிக்கல.
இல்ல இல்ல, அங்க போய் இடையில பிடிக்காத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏ.
மாணவரணி காமராஜ் அவர்கள் வழங்கும் ஒரு சீர்கடல். அருமையான ஆண்டிசாமி கோவில் மாடு, சுத்த மாடு.
மாட்டுக்காரங்க தயவு செஞ்சு வெளியேறுங்க.
மாட்டுக்காரங்க பின்னாடி போ. அண்ணா பரிசை கேன்சல் பண்ணிடுவோம். மாட்டுக்காரங்க பின்னாடி போ. அருமையான காலை ஜெயிச்சுங்க. சூப்பரியா, அருமையான காலப்பா. ஒரு சீர் கட்டணு. ஒரு அன்பா ஆகா ஆட்டம் காட்டுதடா. மாட்டுக்காரங்க பின்னாடி போ, பரிசை கேன்சல் பண்ணிடுவோம். சூப்பர், அருமையான காலப்பா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
வெளியேறு, தயவு செஞ்சு வெளியேறுங்கப்பா.
மாட்டுக்காரங்க மாட்டை கூட்டிட்டு வெளியேறு.
ஏய் வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத.
மாட்டுக்காரங்க வெளியே போங்க. மாட்டுக்காரங்க போ. மாடு வெற்றி பெற்றது, பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காத. தம்பி புழுக்கடை சட்டை, புழுக்கடை சட்டை. 325 அவரை வெளியேற்றுங்க. 325 அவரை வெளியேற்றுங்க. அண்ணா அந்த 325 வெளியே அனுப்புங்க. ஏய் தம்பி பிடிக்காதப்பா. 325.
ஜெயிச்சிருக்கு, யாரும் பிடிக்காத. மாடு ஜெயிச்சிருக்கு, பிடிக்காத. 325 வெளியே அனுப்புங்க. 325.
பகத்சிங் கபாடி குழு வழங்கும் ஒரு வயர் கட்டிலு, ஒரு வயர் கட்டிலு சூப்பரு. காலை வெற்றி பெற்றது. அங்க வாங்கிக்க, டோக்கன் வாங்கிக்க நண்பா. அடுத்து வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் பைகார LK Karuthampatti SSK Arjun நினைவாக நினைவு பாசறை மணிமாடு திவாகர் வழங்கும் ஒரு சேரு.
Super super.
காலை வெற்றி பெற்றது.
பத்திரம் மாட்டா மாடு பத்திரம் மாடு பத்திரம் மாடு மாடு.